ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பு கணிதம் முதல் பருவம் மூணாவது பாடம் பார்த்தீங்கன்னா விகிதம் மற்றும் விகித சமம். பயிற்சி 3.2ல் ஃபஸ்ட்டு ரெண்டு கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். ஒன்றாவது ரெண்டாவதுக்கு. ஃபஸ்ட்டு பாருங்கள் என்ன கொடுத்துக்கிறாங்க, கீழ்காணும் சமான விகிதங்களில் விடுபட்ட எண்களை நிரப்புகன்னு இது கேட்டுக்கிறாங்க. அப்போ 3:5 = 9 என்ன வரும்? அப்போ மூணோட எந்த நம்பர் பெருக்குனீங்கன்னா உங்களுக்கு 9 வரும், 3. அப்போ இது கூட நீங்கள் 3 பெருக்குனீங்கன்னா ஆன்சர் வரும். அப்போ பாருங்கள், இது பையில் எழுதலாம், 3/5 is equal to இதோட என்ன பெருக்குங்கன்னா 3. அப்போது 3 பெருக்கல் 3 பை 5 பெருக்கல் 3. அப்போ இது பெருக்குனீங்கன்னா 9/15. அப்போது என்ன ஆன்சர் வரும்? 9:15. அப்போ இந்த டேஷில் பார்த்தீங்கன்னா 15ன்னு வரும். இதுதான் ஆன்சர். அதுக்கப்புறம் ரெண்டாவது கொஷின் பாருங்கள், 4:5 is equal to dash is to 10. அப்போ பாருங்கள், 4/5 is equal to 5ஓட எந்த நம்பர் பெருக்குன்னா 10 வர 2. அப்போது ரெண்டால் மேலே கீழே பெருக்கணும். அப்போ 4 பெருக்கல் 2 பை 5 பெருக்கல் 2. அப்போ 4 2 8, 5 2 10. அப்போ இதுக்கு ஆன்சர் 8:10ன்னு. அப்போது 8 வந்து இந்த டேஷில் வரும் உங்களுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் இது பாருங்கள், 1/2 இது தானே கொடுத்துக்கிறாங்க. அப்போது 1 ஒன்னோட எந்த நம்பருக்கு 6 வரும், 6 தான். அப்போது 6ஓட பெருங்க. அப்போது 1 பெருக்கல் 6 பை 2 பெருக்கல் 6. அப்போ பெருக்குனீங்கன்னா ஓர் 6 6, 2 6 12. அப்போது 6:12. அப்போ இந்த டேஷில் வந்து 12ன்னு வரும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். இது ஃபஸ்ட்டு கொஷினில் இருந்தது. 3 கொஷினுங்க ஆன்சர் கண்டுபிடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் பாருங்கள், ரெண்டாவது கொஷின் நினைக்கிறேன், அட்டவணையை நிறைவு செய்க. ஃபஸ்ட்டு கொஷின் இது மேலே இருக்கிறது அடியில் சொல்லியிருக்கான், கீழே இருக்கிறது அங்குலம் சொல்லியிருக்கான். ஒரு அடினா 12 அங்குலம், 2 அடினா 24. அப்போ இதுக்கு டிஃப்ரெண்ட் பாருங்கள், 12ஆல் பெருக்கிறாங்க. அப்போது 3 வந்து 12ஆல் நீங்கள் பெருக்குனீங்கன்னா என்ன வரும்? 36. அப்போ இந்த டேஷில் வந்து 36. கொஷினில் இந்த இடத்துல கொஷின் மார்க் கொடுத்துருப்பாங்க, நான் போடல. நீங்கள் ஆன்சரை எழுதும்போது இந்த கட்டம் எடுத்து அப்படியே ஆன்சராக எழுதுங்க. அதுக்கப்புறம் 72னா 12 72ல் எத்தனை முறை வரும்? 6 முறை வரும். அப்போது 6 12 72. அப்போ இதுக்கு ஆன்சர் வந்து 6 வரும், இங்கே 36 வரும். அடுத்தது பாருங்கள், நாட்கள் வாரங்கள் 28. ஒரு வாரத்தில் பார்த்தீங்கன்னா 7 நாட்கள் இருக்கும். அப்போ ஒரு வாரம் 7னா 28னா 4 வாரங்கள், 7 7 நாங்க தான் 28. அப்போது இது 4 வாரங்கள். அதே 21னா 3 வாரம், 3 7 21. அப்போ 2னா 2 7 14. அப்போ இங்கே 14ன்னு வரும். அப்போது 63னா 9 7 63. அப்போ இங்கே 9ன்னு வரும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். இந்த அட்டவணை எடுத்து நீங்கள் அப்படியே கீழே போட்டுக்கோங்க. புரிஞ்சுதுங்களா?